Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஒரு சில மந்திரங்களை நம்ம சொல்லும் பொழுது நமக்கு அறியாமலேயே நம்முடைய மனதை வந்து அது மென்மையாக்கும். அடுத்தது திரும்ப திரும்ப அந்த மந்திரத்தை சொல்லணுன்ற அப்படி ஒரு ஆர்வம் தோன்றும். அந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் எதையோ ஒரு சாதிச்ச மாதிரியாகவும் ஒரு துணிவு நமக்கு ஏற்படக்கூடிய ஆற்றலை தரக்கூடியதுதான் அந்த மந்திரங்கள். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த மந்திரத்துல ஒண்ணுதான் அபிராமி அந்தாதியில வரக்கூடிய பாடல்கள். இதுல இருக்கக்கூடிய நூறு பாடல்களும் நூறு விதமான பலன்களை நமக்கு தரக்கூடியது அப்படின்றது ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதற்கான வீடியோவையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதுக்கான பிளேலிஸ்ட்டையும் கிரியேட் பண்ணியிருக்கேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதுல வந்து ஒரு சில பாடல்களை நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு வரோம் ஒன் பை ஒன்னா. இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலுக்கு என்ன அர்த்தம், என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தா, பதினாறு வகையான செல்வங்களையும் அளிக்கக்கூடிய அபிராமி அன்னைய வந்து வேண்டி நம்ம இந்த பாடலை பாடக்கூடியதாக இந்த பாடல் அமைவு பெற்றிருக்கு. இப்ப அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோடைய பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகப்பாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பட்டர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாடல். இப்ப இந்த பாடலுடைய பொருள் விளக்கத்தை பார்ப்போம். என்றும் நீங்காத கல்வியும் நீண்ட ஆயுளும் கள்ளம் இல்லாத நட்பும் என்றும் குறையாத செல்வமும் எப்பொழுதும் இளமையோடு இருக்கக்கூடிய தன்மையும் பிணி இல்லாத ஆரோக்கியமான உடலையும் முயற்சிகளை கைவிடக்கூடாத அப்படின்ற மனபலமும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், அன்பு அன்பு அகலாத மனைவியும் புத்திர பாக்கியமும் குறையாத புகழ் சொன்ன சொல் தவறாமல் இருப்பதற்கான குணம், எந்த தடை ஏற்பட்டாலும் நான் வந்து செஞ்ச த வேலையை வந்து விடைவிடாம வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆற்றலும் குன்றாத செல்வ செழிப்பும் துன்பமில்லாத வாழ்வும் உன் பக் பாதத்துக்கு மேல பக்தி கொண்டவனாக இருக்கக்கூடிய ஆற்றலையும் இவை அனைத்தையும் தரக்கூடிய தெய்வமாக இந்த பார்வதி தேவி விளங்குறாள் அப்படின்றதும், இந்த அபிராமி தே அவனையே வந்து சரணாகதி அடையிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். பார்க்கடல்ல உயர்நிலை உறக்கம் கொள்ளும் திருமாலுடைய தங்கையாகிய ஆதிக்கடவூரில் திருக்கோயில் கொண்டிருக்கக்கூடிய அன்னையையும் வாழ்வுக்கு அமுதமாக விளங்கக்கூடிய தெய்வமாகவும் தொண்டருக்கெல்லாம் தொண்டராக விளங்கக்கூடிய ஈசனுடைய ஒரு பாதி மேனி கொண்ட அப்படின்னா என்ன, பாகம் பிரியாள் அந்த அன்னையாக திகழக்கூடியவளையும் அபிராமி தாயையே எனக்கு அருள்வாயாக, எனக்கு வந்து எல்லா வளங்களையும் எல்லா செல்வங்களையும் நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இந்த அபிராமி தாயை சரணாகதி அடையிற மாதிரியான பாடலை நமக்கு அபிராமி பட்டர் நமக்கு கொடுத்திருக்கார். இந்த ஒரு பாடலோட சேர்த்து சொல்லக்கூடிய இன்னொரு பாடல் இருக்கு. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய இந்த பாடலையும் சேர்த்து பாராயணம் பண்ணும் பொழுது அந்த குறிப்பிட்ட அடியவருக்கு இந்த அபிராமி அன்னை வந்து செல்வ சிறப்பை மழையாக பொழிவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.